சகோதர சகோதரி இந்துக்களே வணக்கம். நீதிபதியை நோக்கி வழக்கறிஞர் செருப்பை வீசியதற்கு ஜாதிகளை கைகளில் எடுத்து மத ஜாதி வெறி அற்ற பிஜேபி மற்றும் ஆர்எஸ்எஸ்ஐ கடுமையாக கண்டிக்கும் வெளிநாட்டு மதங்களின் கைப்பாவைகள். இந்துவை நீ இந்துவா என கேட்டு கேட்டு இஸ்லாமியன் துப்பாக்கியால் சுட்டு கொன்றதற்கு மதங்களை கைகளில் எடுத்து மதவெறி பாகிஸ்தானை மற்றும் இஸ்லாமிய தீவிரவாதிகளை ஏன் கடுமையாக கண்டிக்கவில்லை வெளிநாட்டு மதங்களின் கைப்பாவைகள்? ஆராய்ந்து சிந்தித்து ஒருங்கிணைவீர் இந்துக்களே. எதிரிகளை விட ஆபத்தானவர்கள் மதம் மாற்றுபவர்கள், மதம் மாறுபவர்கள் மற்றும் வெளிநாட்டு மதங்களின் கைப்பாவைகள். ஆராய்ந்து சிந்தித்து ஒருங்கிணைவீர் இந்துக்களே, சகோதர சகோதரி இந்துக்களே.